பழைய சொன்ன உங்கள் அத்தனை பேருக்கும் கலந்த என்னுடைய வணக்கத்தினை கொண்டு முதலாவதாக எங்கோ ஒரு மாவட்டத்தில் தமிழகத்தினுடைய தென்பகுதி கடைகோடியில் பிறந்து இந்த பரையறின மக்களுக்காக வாழ்நாளை அர்ப்பணித்து பல்வேறு தியாகங்களை செய்த நம்முடைய சகோதரர் நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கிற பண்டிதர் பதிப்பாக வணங்காமலை பதிப்பாக அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் எட்டவது வந்த பழைய நாள் சார்பாக நெஞ்சார்ந்த என்னுடைய நன்றியை உருத்தாக்கி நம்முடைய தலைவர் சாத்தி பாக்கியராஜ் அவர்களுடைய அவருடைய செயல்பாடுகளை எண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு திருநாக இருக்கும் எம்பதுகளில் அவருடைய பெயர் ரொம்ப பிரபலம் சாத்தி பாக்கியராஜ் எப்படி தென் மாவட்டத்தில் பல்லர்களுக்கான தலைவர் ஜான் மார்டியன் அவர் எப்படி பல்லர்களுக்காக நம்ம மாடுவிட்டாரோ அதே முனைப்போடு பழைய நம்முடைய தலைவர் சாத்தியம் நம்முடைய மறைந்த தலைவர்களை இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் நாம் தான் கருமைப்படுத்த வேண்டும் பெருமைப்படுத்த மாட்டார்கள் அவர்கள் பெருமைப்படுத்தவில்லை என்று நாம் வருத்தப்பட்டு புரோஜனம் இல்லை ஏன்னா அவர்கள் திராவிடர்கள் நாம் பறையர்கள் பறையர்கள் எங்குமே மதிப்பதில்லை அன்றைக்கு சரி இன்றைக்கு நீதி கட்சி காலத்திலேயும் சரி நீதி கட்சி காலத்திலே எம் சி ராஜாவை மதித்தார்களா எம் சி ராஜா நீதி கட்சியில இருந்தவர் அதற்கு பிறகு இந்த இந்தியாவுக்கு போராட்டத்தை கொண்டு வந்தவர் பண்டிதர் ஐவத்தியதாசன் அவரை மதித்தார்களா சீனிவாசன் உறுப்பினராக இருந்திருக்கிறார் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களோடு சென்று நமக்கான உரிமைகளை பெற்று தந்தார் நமக்கான உரிமைகளை பெற்றுத் மட்டும் அல்லாமல் ஒடுக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் பல உரிமைகளை பெற்றுத்தார் அவரை இந்த திராவிட சமூகம் மதித்ததா சென்னை பூர்வீகம் அயோத்தாச பண்டிதர் சங்கல்பட்டு ஒரு சிலை இல்லை சென்னையில ஒரு சாலைக்கு பெயர் இல்லை நேற்று நடிச்ச ஜெய்சங்கருக்கு சென்னையில் சாலைக்கு பெயர் வச்சிருக்கார் திராவிட மாடல் மிகு ஸ்டாலின் அவர்கள் ஏன் அயோத்தியாச பண்டிதருடைய செயல்பாடுகள் அவருக்கு தெரியாதா இந்தியாவின் முதல் தலித் எம்பி சென்னையை பண்டிதர் மயிலை சின்ன ராஜ எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுகளிலே சிவகை மாவட்டம் சென்று அடுத்த முறைக்கு ஆதரவாக போட்டு பறையர்களை தண்ணீர் கூடாது பறையர்களை ரோடுகளிலே நடத்தக்கூடாது என்று தீர்மானம் போட்ட போது அதை எதிர்த்து அன்றைய காலகட்டத்திலே சிவகங்கையிலே கூட்டம் போட்டவர் நம்முடைய எம் சி ராஜா எம் சி ராஜா பெயரில் சென்னையிலே நமக்கான விடுதிக்கு மட்டும் எம் சி ராஜா அது அவர் ஏற்படுத்தின ஒரு விடுதி அதற்கு பெயர் தான் எம் சி ராஜா விடுதி நாம் இதற்கெல்லாம் வைக்கப்பட வேண்டாமா வேதனைப்பட வேண்டாமா சவுந்தரராஜன் சவுந்தர பாண்டிய நீதி கட்சி தலைவர் அவர் ஊர் எங்க மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில பிறந்த சவுந்தர பாண்டிய சென்னையில் மத்திய பகுதியிலே சிலை சீப்பா ஆதித்தனார் திராவிட மாடல் நவீன தீண்டாமை நவீன தீண்டாமை அங்கே இருக்கிற தாத்தா இரட்டமலை சீனிவாசனுடைய மணிமண்டலத்திற்கு சென்று வணங்காத மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னூறு கிலோமீட்டர் பயணம் செய்து வசும்பிற்கு சென்று முத்தராமணிக்கு தேவருக்கு மரியாதை செலுத்துகிறார் சென்னையில இருக்கிற வீர ஆளுமுத்து வீரன் வீண் ஆளுமுத்து கோடா அவருக்கு மரியாதை செலுத்துகிறார் பெருமளவு முத்தரேரமான யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் பெருமனு முத்தரையுக்கு போய் மரியாதை செலுத்தார் ஆனா பரையறின தலைவர்களுக்கு யாருக்கும் இதுவரை இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரோ அவருடைய தந்தை மரியாதைக்குரிய அவர்களோ சென்று மரியாதை செலுத்திய வரலாறே கிடையாது ஆக இது தவீன தீட்டாம இல்லையா நம்முடைய தலைவர்கள் இதை யாராவது கேட்டிருக்கிறார்களா ஏதா இரட்டமலை சீனிவாசன் அவனுக்கு தலைவரா தெரியவில்லையா அயோத்திதாச பண்டிகை தலைவராக தெரியவில்லையா அவர்களை மதிக்காமல் அப்ப அப்படி ஜாதிகாரம் இருக்கிறார்கள் ஒரே ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கிறாரு ஏன்னா எல்லா தலைவர்கள் எல்லாம் இருக்காங்க வேங்கை வயல் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நமக்கு அரிசாமல் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்க வயல் பறையர்கள் தான் பெருமை வாழ்கிறோம் என்று அது உண்மை தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு டகுதியிலும் பறையர்கள் தான் அதிகமா இருக்கிறோம் பறையர்கள் இருக்கிறோம் இங்க வர மாவட்டங்கள் நம்ம அதிகமாவே இருக்கிறோம் இந்த வேங்க வயல்ல முத்தராஜா தான் மனத்தை கலந்தவன் அந்த தண்ணீர் தொட்டியில முத்தராஜா தான் பிய போட்டவன் இது எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டுக்கே தெரியும் ஆரஞ்சுக்கும் தெரியும் ஆனால் ஒரு நான்கு நாட்கள் அந்த பி தண்ணியை குடித்த பறையர்களையே குற்றவாளிகளாக்கி கூண்டில் நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இது எவ்வளவு பெரிய கேவலம் பறையர் அரசியல் பேசுகிறோம் பறையர் நாங்கள் பெரிய வீரர்கள் என்கிறோம் நாங்கள் தான் மாணவர்கள் என்கிறோம் என்ன செஞ்சிருக்கிறோம் என்ன செஞ்சிருக்கிறோம் பட்டியலினோம் மற்ற தலைவர்கள் ஏதோ சட்டமா வரல ஒரு போராட்ட நடத்துல ஒரு வெள்ளனூர் சாலையில ஒரு பத்தாயிரம் பேர் திறந்தா ஒரே ஒரு ஒரு மணி நேரம் அந்த வெள்ளனூர் சாலையில உட்கார்ந்தோம்னா எல்லாம் போயிட்டு வந்து அந்த அந்த மரத்தை காತೆ அந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் அவன் உள்ளத்துக்கு வச்சப்ப நேரம் இது வரைக்கும் நால ஒரு வி사ர்ன கூட பண்ணல இது நல்லாவே தெரியும் அரசுக்கு ஆக எவ்வளவு பெரிய கேவலமான நிலை இதுல வந்து சமூக நீதி அரசு இது பெரியார் மல் இது திராவிட மானாள் அரசு என்னது கிஷங்க இன்னைக்கு அந்த மாவட்டில அவர்களை குற்றவாளியாக இருக்கிறார்கள் அது மிகவும் கண்டாட்டக்குரியது அது கடுமையான பறையர்கள் நாம் அனைவரும் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அல்லது சாலை மறியலை புதுக்கோட்டையில நடத்த வேண்டும் அதற்கு எல்லா தலைவர்களும் ஒன்றிணை வேண்டும் இந்த சார்ந்த அவனையே தண்ணி பீ தண்ணியை குடிச்சவனே குற்றவாளி ஆகிட்டு எவ்வளவு பெரிய உண்மையிலேயே இதை நினைச்சா நான் அந்த ஊருக்கு ஒரு ஆறு தடவை போயிட்டேன் வேந்தவர்களுக்கு ஒரு ஆறு தடவை போயிட்டான் அந்த தெருவுக்க நம்ம ஜனங்கள்லாம் ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க ஆனா தலைவர்கள் புறக்குகிறார்கள் ஆகவே இந்த நினைவுகள் நிகழ்வில் சாத்தை பாக்யராஜ் அவர்களை நான் எவ்வளோ நம்முடைய பறையின் தலைவர்கள் அத்தனை நெருங்கி பழகியிருக்கிறேன் கூட கொஞ்சம் தூரத்தில் இருந்து பழகியிருக்கிறேன் அவர் நான் பார்த்ததே கிடையாது அந்த ஒரு வாய்ப்பை ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மரியாதைக்குரிய நம்முடைய தாத்தா இரட்டமளி சீனிவாசன் அவருடைய பேத்தி மரியாதைக்குரிய ரேவதி நாகராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த உள் உடஒதுக்கீட்டுக்கு எதிராக அந்த கூட்டத்திலே சென்னை ஈக்ஸா மையத்திலே அண்ணன் சேர்க்கத்தமிழரசன் மகாக்கிளை போன்றவர்கள் வந்திருந்தார்கள் தன்னை புரட்சி முடிவு ஆனா ஆனால் நீங்கள் இருக்கும்போது அவர் வரல நினைக்கிறேன் கடைசியா வந்தார் பாவம் எங்கேயோ போயிட்டு அவர் வர முடியல எங்கேயோ டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டார் கடைசியா வந்தார் அவரால் நிற்க முடியல பக்கத்துல தான் உட்கார்ந்தாரு நான் பேசணும்னு துடிக்கிறார் பேச சொன்னோம் மைக்கில் பேசினார் ஒரு மணி நேரம் பேசினார் யாருமே இல்ல ஆனால் எல்லாரும் போயிட்டாங்க உண்மையிலேயே எவ்வளவு பெரிய தியாகி அவரையெல்லாம் நம்ம வந்து மதிக்க வேண்டும் அவருடைய புகழை நாம் பரப்ப வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் பரப்ப வேண்டும் அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரியும் விடைபெறுகிறேன் ஜெய்